நட்சத்திரத்தை பின் செல்லும் நாங்கள் இளையோர் இறைப்பணி இயக்கத்தினர். அன்பராம் இயேசு கிறிஸ்துவை காண்போம், அவர் வழி நடந்திடுவோம். நட்சத்திரத்தை பின் செல்லும் நாங்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இளையோர் இறைப்பணி சார்பாக வாழ்த்துகின்றோம். இந்த காணொளி இளையோர் இறைப்பணி தொகுதி தலைவர்கள், அதாவது டீம் லீடர்ஸ் மற்றும் உதவி வட்ட தலைவர்கள், அசிஸ்டன்ட் சர்க்கிள் லீடர்ஸ் மற்றும் வட்ட தலைவர்கள், சர்க்கிள் லீடர்ஸ் இவர்களுக்கான ஒரு துரித பயிற்சிக்கான சிறிய முதற்படி.
இளையோர் இறைப்பணியின் தோற்றம். இந்தியாவில் இளையோர் இறைப்பணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஸ்வீடன் நாட்டை சார்ந்த டீகன் ஜெர்கர் என்பவரின் துணையோடு திருநிலைப்படுத்தப்பட்டது. இந்த ஊழியம் மற்ற நாடுகளில் boys brigade, girls brigade, junior work என்று எல்லாம் அழைக்கப்படுகிறது. இந்த இறைப்பணியில் பிள்ளைகளுக்கு வேத அறிவு, வேத வாசிப்பு, ஜெபம், பாடல்கள், விளையாட்டுக்கள், கைத்திறன் பயிற்சி, ஒழுக்கம், சமூக நல அக்கறை, தலைமைத்துவ பயிற்சி போன்றவையெல்லாம் போதிக்கப்படும். இந்த இளையோர் இறைப்பணி சிறு பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் நடுவே இருக்கும் அடலசன் பிள்ளைகள், அதாவது பருவ வயதை அடைந்து வளர்ந்து வரும் இளையோர், முதுநிலையோர் ஆகியோரின் தேவைகளை கருத்தில் கொண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்டது. இந்த வகுப்புகள் பத்து முதல் பதினெட்டு வயது உள்ளவர்களுக்கானது. இதில் பத்து முதல் பதினான்கு வயது உடையோர் இளையோர் என்றும், பதினைந்து முதல் பதினெட்டு வயது உடையோர் முதுநிலை இளையோர் என்றும் வகைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கென தனித்தனியே பிரத்யேகமான பாடங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
வகுப்பு முறை. வகுப்புகள் ஞாயிறு அன்று ஆராதனைக்கு பிறகு அல்லது ஞாயிறு மாலையோ வட்டத் தலைவர் அவர்களின் ஆலோசனைப்படி வேறு நாளிலோ குறைந்தது ஒரு மணி நேரம் நடத்தலாம். வகுப்பு துவங்கும் முன் பிள்ளைகளை வரிசைப்படுத்தி உட்கார வைக்கவும். ஒரு வரிசையில் ஆறு நபர்கள் வீதத்தில் நான்கு வரிசைகளை கொண்டது ஒரு வட்டம் என கருதப்படும். ஆக ஒரு வட்டத்தில் இருபத்தி நான்கு நபர்கள் இருக்கலாம். அதற்கு மேல் பிள்ளைகள் இருந்தால் இரண்டாம் வட்டம் துவங்கப்படும். ஒவ்வொரு வட்டத்திற்கும் ஒரு உதவி தலைவர் இருப்பது நல்லது. ஒருவேளை உங்கள் வட்டத்தில் இருபத்தி நான்கு நபர்களுக்கு குறைவாக இருந்தால் அவர்களை ஆறு பேர் கொண்ட ஒரு வரிசையாக அமர்த்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு வரிசைக்கும் ஒரு பிள்ளையை வரிசை தலைவராக நியமித்துக் கொள்ளுங்கள். அந்த பிள்ளை அவ்வரிசையின் ஒழுக்கத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
வகுப்பு நிரல். இளையோர் இறைப்பணி வகுப்புகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் பின்வருமாறு. ஆரம்ப செபம், வருகை பதிவு. ஒரு பிள்ளையை செபிக்க சொல்லவும்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெபிக்க கொடுத்த மேலான வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் எங்கள் ஜெயமைக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் ஜெயமை தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
பழைய பாடல். பாடத்திட்டத்தின்படி வேத வாசிப்பு, தியானம், அமைதி விளையாட்டு, புது பாடலை கற்றுக் கொடுத்தல், சுறுசுறுப்பு விளையாட்டு, காணிக்கை, அறிவிப்புகள், முடிவு ஜெபம். இந்த முடிவு ஜெபத்தை தொகுதி தலைவர் ஏறெடுப்பார். ஐந்தாவது வாரம் பயிற்சி வாரமாக அனுசரிக்கலாம். பிள்ளைகளை அவ்வாரங்களில் வேதாகம கல்லூரிக்கோ அனாதை அல்லது முதியோர் இல்லங்களுக்கோ அல்லது தொழிற்சாலைகளுக்கோ அழைத்து செய்யலாம். அல்லது ஆலய வளாகத்தை சுத்தம் செய்தல், மரம் நடுதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுத்தலாம். இளையோர் இறைப்பணி வகுப்புகள் துவங்கி எட்டு வாரங்கள் ஆன பின்பு பிள்ளைகளுக்கு ஜேஎம்ஐ ஸ்கார்ஃப் அளிக்கப்படும். கேம்ப் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் ஜேஎம்ஐ போர்டு மூலம் நடத்தப்படும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் ஜூனியர் மினிஸ்ட்ரி ஆசிரியர்களே, தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நமது பதினான்காம் தரங்கை பேராயர் Right Reverend Doctor Christian Samraj ஐயா அவர்களின் வழிநடத்துதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஒரு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. டேவிட் சி குக் மினிஸ்ட்ரீஸ் அவர்கள் இந்த பாடத்திட்டத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஜூனியர் மினிஸ்ட்ரி அல்லது இளையோர் இறைப்பணி இயக்கத்திற்கு ஒரு புத்தகமாக இது வழங்கப்படுகிறது. ஜூனியர் மினிஸ்ட்ரிக்காக, இளையோர் இறைப்பணிக்காக பனிரெண்டு வயதிலிருந்து பதினெட்டு வயது உள்ள பிள்ளைகளுக்கு த யங் டீன்ஸ் புக் அல்லது இளம் பதின் என்று வழங்கப்படுகிறது. இந்த புத்தகங்கள் எல்லாம் ஆசிரியர் பதிவேடு, அதாவது டீச்சர்ஸ் கைடு மற்றும் மாணவர் பக்கங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் புக் என்று கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய பயிற்சி முகாம்களில் இந்த புத்தகங்கள் வைக்கப்படும், நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.